ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து Lithuania வில் இருக்க கானாஸ்க்கு நைட்டு 1 மணிக்கு வந்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் பஸ்ஸில் வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வாக்கு. அது வந்து நைட்டு 2 மணிக்கு. நைட்டு 2 மணிக்கு நாங்கள் 3 பேர் ரோட்டில் நடந்து வந்தோம். கொஞ்சம் கூட பயம் இல்லை. நம்ம ஊர்லேனா வந்து நைட்டு 2 மணிக்கு நினச்சி பாருங்கள், ரோட்டில் தனியாக நடக்க முடியுமான்னு. ஆனால் நாங்கள் தனியாக நடந்து வந்தோம். பயமே இல்லை. ஆனால் நாங்கள் வந்து சென்டரான இடத்துல கொஞ்சம் பயங்கரமாக லைட்டெல்லாம் போட்டிருந்துச்சு. அந்த இடத்துல தான் நடந்து வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி சந்துக்குள்ளே வந்து எப்படி இருக்கு பாருங்க வீடு. இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. எவ்வளோ எப்படா உடஞ்சி விழுவோங்கிற அளவுக்கு மட்டியாக கேவலமாக இருக்குது. இதில் தாங்க நாங்கள் தங்கியிருக்கோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, உள்ளே போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து ரீகால இப்படி தான் ஒரு வெளியில், ஆனால் இந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கோம். அது கொஞ்சம் சாதாரண பில்டிங் மாதிரி வெளியில் தெரியும். உள்ளே போனால் அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்து ஜமீன்தார் வீடெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்குள்ளே போய் காட்டுறேன், இது எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்படி தான் திறந்து தாங்க இருந்துச்சு. நாங்கள் நைட்டு 2 மணிக்கு வந்தப்போ இந்த கதவு திறந்து இருந்துச்சு. என் பையன்தான் ஐயோ என்ன திறந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சான். இது எப்போவும் திறந்து தான் இருக்கும் போல இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே போனால் ஐயோ இது கவர்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டு மாதிரி இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா, ஆக்சுவலாக நாங்கள் புக் பண்ணியிருந்த Airbnb வந்து இதுதாங்க. உள்ளே போய் பாருங்களேன், கதவை திறந்தோடனே எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்ட் ஏரியாங்க. இது ஹால். இதோ அந்த கார் போகுது பாருங்க, அந்த இடத்துல நின்று தான் நான் அந்த வீட்டை வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ரூம். அடுத்தது இந்த இடத்துலையே பாருங்க டைனிங் டேபிள்.
இதுதான் நம்மளுக்கு முக்கியமான இடம், கிச்சன். நாங்கள் ஒன்றும் செய்யலை, தண்ணி தான் குடித்தோம். வாஷிங் மிஷினை இங்கேயே வச்சுருக்காங்க. அவன்லேருந்து எல்லாம் இருக்குது. கெட்டில் இருக்குது. நான் லைட்டு போட்டு காட்டுறேன். லைட் போட்டாச்சு. இப்படி ஒரு Airbnb வெளியில் எப்படி இருந்துச்சு? ஷாக் ஆகிட்டேன் உள்ளே வந்து பார்த்துட்டு. ஆமாம், இப்படி தான் இருக்கும். ரீகாலையும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். வெளியில் ரொம்ப கேவலமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ பயங்கரமாக அரண்மனை மாதிரி இருந்துச்சு அந்த வீடு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வந்து நீட்டாக அழகாக குட்டியாக இருக்குது. இது நாங்கள் வந்து நைட்டு அந்த 2லேருந்து காலையில் அவ்வளோதான், அந்த ஸ்டேக்காக எடுத்தது தான். அதனால தான் சின்னதாக எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Radha from Lithuania, Kaunas. Thank you friends.